மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில் தெற்கு மற்றும் மேற்கு ராஜகோபுரங்கள் பூமி பூஜை துவக்க விழா. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்துள்ள மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில் தெற்கு மற்றும் மேற்கு ராஜகோபுரங்கள் பூமி பூஜை துவக்க விழா தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன், தர்ம ஆதீனம், இந்து அறநிலைத்துறையினர், கொளஞ்சியப்பர் கோவில் திருப்பணி கமிட்டியினர் கலந்து கொண்டு தெற்கு மற்றும் மேற்கு ராஜகோபுரங்கள் பூமி பூஜை நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, அனுக்ஷை, வாஸ்து சாந்தி, மிர்ஷங்கிரகணம், பிரவேச பலி, ரக்ஷா பந்தனம் செய்து கும்ப அலங்காரத்துடன் முதல் கால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை திரு அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில் திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள் செய்துள்ளனர்.
இங்க கையை கையை இது பண்ணாத, கையை இது பண்ணாத.
எல்லாம் குறுக்கா வந்து நின்னா என்னதான் பண்றது?